வணக்கம். உங்கள் நெல்லை மாவட்டத்திலிருந்து வாசகன் ரிப்போர்ட்டர் ஒரு விழிப்புணர்வு செய்திகளுக்காக வீரவநல்லூர். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் வீரவநல்லூர் அருள்மிகு திரு ஸ்ரீ முப்பிடாதி அம்மாள் திருக்கோவில், வீரவநல்லூர் கடையம்மன் கோவில் என்று அழைப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த பஜார் ஒரு சிறப்பு மிக்க வாய்ந்ததாக அமையப்படுகிறது. இருப்பினும் புதிய உதயமாக வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கும் உங்கள் கேஎம் மொபைல்ஸ். கேஎம் மொபைல்ஸ் என்றாலே மொத்த கடைகளிலுமே இந்த கடை வந்து எதுக்கு மையமாக மையமாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஎம் மொபைல்ஸில் வந்து மற்ற கடைகளை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் செய்து தருவதற்கு லேட்டாக்குவாங்க. ஆனால் இந்த கேஎம் மொபைல் சர்வீஸில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உடனே தீர்வு செய்து சரி செய்து கொடுக்கும் இடம்தான் இந்த வீரவநல்லூர் கடையம்மன் கோவில் அருகாமையில் அமைந்துள்ள கடை. அந்த கடை எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் கோவிலிருந்து ரெண்டு அடி தூரத்தில் இந்த கேஎம் மொபைல்ஸ் சர்வீஸ் அமைந்துள்ளது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மொபைலை கீழே போட்டு நீங்கள் எடுத்தாலும் சரி, அதுக்கு டிஸ்பிளே மாற்றி டெம்பர் கிளாஸ் ஒட்டி அனைத்து சர்வீஸ்களும் செய்து உடனடியாக தரக்கூடியது நம்ம கேஎம் மொபைல்ஸ் வீரவநல்லூருக்கு புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீங்கள் தான் ஆதரவு தர வேண்டும் என்று நெல்லை மாவட்டத்திலிருந்து வாசகன் ரிப்போர்ட்டர் சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். கேஎம் கேஎம் மொபைல் சர்வீஸ் வந்திருக்கேன். எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ சர்வீஸ் நல்லா பண்ணுதாங்க.
நல்லா பண்ணிட்டு எவ்வளோ நாளாக இப்போ வந்தீங்க?
ஆ. நான் இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
நல்லா இருக்கா?
ஆ நல்லாயிருக்கு.
சரி, உடனே கொடுத்து உடனே பண்ணி கொடுத்துருந்தாங்களா?
ஆமாம்.
உங்கள் பேர்?
சேதுகுமார்.
பேர் வீரவநல்லூர் தானே உங்களுக்கு?
வீரநல்லூர்.
நன்றி சார். Okay sir. அந்த அளவுக்கு பெருமைமிக்க கடை தான் இந்த வீரநல்லூர் கேஎம். அனைவரும் வாரி ஆதரவு தாரி. இதுதான் அந்த K M store. Mobile phone cover உள்பட அனைத்து ஏ டு இசட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்தும் உங்களிடம் கிடைக்கும். இந்த கடைக்கு போனால் திருப்பி இந்த கடைக்குத்தான் வர சொல்லும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சென்சியராக வேலைக்கூடிய பார்த்து தரக்கூடிய அவர் ஒரு உன்னதமான உடனே செய்து தரக்கூடியவர் தான் இந்த கேஎம் மொபைல் சர்வீஸ். அனைவரும் ஆதரவு தாரி. கடையம்மன் கோவில் சன்னதியில் உள்ளது. மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், ஆதரவு தாரீர் என்று அன்புடன் கேட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. மறவாது ஆதரவு தாரி. வணக்கம்.